ரெண்டு எது எது வந்து எது வந்து எது வந்து ரெண்டு முக்கால் எது வந்து எது மொதல் எது எது வந்து ஏழு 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 வந்து ஏழு வந்து ஏழு வந்த ஏழு வந்த ஏழு ஏழு ரெண்டு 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 பதினொன்று ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு மூணு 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 பதோ திரு ஏழு நாலு ஏழு நாலு ஏழு நாலு ஏழு நாலு ஏழு நாலு नालो